ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீக் டேஸில் என்னோடய கிச்சன் ஒர்க் எல்லாத்தையும் எப்படி குயிக்காக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் முடிச்சுட்டு கிச்சன் ஒர்க்கில் இருந்து எப்படி என்னோடய டைம் எல்லாம் சேவ் பண்ணிக்கிறேன்னு சின்ன சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற இந்த லைக்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். Welcome back to my channel Madurai Family Times. நான் உங்கள் தோழி உமா. இந்த வீடியோ வந்து திங்கக்கிழமை எடுத்த ஒரு vlog தான். ஜென்ரலாகவே பசங்க ஸ்கூலுக்கு லஞ்சு செய்யும்போதே எங்களுக்கும் குழம்பு காய் எல்லாமே செஞ்சிருவேன். மதியம் சாப்பிடும்போது மட்டும் சாதம் சூடாக வச்சுப்போம். பட் இந்த மண்டே வந்து பக்ரீத்னால பசங்களுக்கும் ஸ்கூல் லீவ்னால ஒரு பன்னெண்டு மணிக்கிட்ட தான் லஞ்சு செய்யவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக அன்றைக்கி ரசமும் வாழைக்காய் கோலா உருண்டையும் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா லாஸ்ட் ஒரு டூ டேஸாகவே நல்லா லஞ்சு ஹெவியாக எடுத்துக்கிட்டனால இன்றைக்கி வீட்டில் சிம்பிளாக லஞ்சு போதுன்றதுனால ரசம் தான் வச்சுருந்தேன். இப்போது ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே சமைக்கும்போது நம்ம எல்லாருமே செய்கிற தப்பு தான். அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாம் ரசம் வைக்கிறதவே எடுத்துக்கலாமே. இப்போ ரசம் வைக்கிறோம்னா தக்காளி வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கும். அது போக மிளகு சீரகம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டியில் வேறு ஒரு இடத்துல இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தடவை போய் எடுத்துகிட்டு இருந்தோம்னா நேரம் வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் இதில் உப்பு போட்டோமா போடலையான்னு யோசித்து கன்ஃபியூஸ் ஆகி எதையாவது மிஸ் பண்ணிவிடுவோம். ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குழம்பு வைக்கிறோமோ ஒரு காய் செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா நமக்கு குயிக்காக அந்த சமையல் வேலையும் முடிஞ்சிடும். எந்த ஒரு பொருளையும் மிஸ் பண்ணணும் இல்லாமல் சமையலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். இனிமேல் சமைக்க ஆரம்பிக்கும் போது தேவையான பொருளை எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கோலா உருண்டைக்கு வாழைக்காயுமே வேக வச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எத்தனை பர்னர் கேஸ் ஸ்டவ் இருந்தாலும் ஒரு சிலரெல்லாம் ரெண்டு பர்னரை யூஸ் பண்ணாமல் ஒரு பர்னர்லேயே ஒவ்வொன்றா சமைச்சு சமைச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுலேயும் இன்னும் சில பேரெல்லாம் எங்கே ஃப்ளேமை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டோம்னா சாதம் பிடிச்சிடுமோ இல்லை காய்கறி எல்லாம் கருகிடுமோன்னு பயந்து பயந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சிட்ருப்பாங்க. சமைக்க ஆரம்பிக்கும் போது நானும் இந்த தப்பெல்லாம் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சால் நமக்கு டைம் வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் கிச்சனில் ரொம்ப நேரம் நின்று சமைச்சிட்ருக்க மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக தான் ஃபீல் ஆகும். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பர்னர்லேயுமே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ரெண்டு பர்னரில் சமைக்கும்போது நமக்கு வேலைகள் எல்லாமே கடகடன்னு முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் குக்கரில் சாதம் பிடிச்சிருமோன்ற பயத்தெல்லாம் ஃபஸ்ட்டு மனசுலேருந்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு மீடியம் ஃப்ளேம்லேயும் அடுத்த ஒரு ரெண்டு நாள் ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு சமைச்சு பாருங்கள். குக்கர் எந்த ஃப்ளேமில் வச்சா எத்தனை விசில் வருதுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அது தப்பாக தாங்க வரும். அதுக்காக அது தப்பாயிடுச்சுன்னு அப்படியே விடாமல் திரும்ப திரும்ப செய்யும்போது தான் அந்த தப்புமே கரெக்டாகி நமக்கு எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும்.
ஸோ குயிக்காக சமைக்கிறதுக்கு இதுவுமே ஒரு சின்ன டிப்ஸு. அதே மாதிரி ரெண்டு பர்னர்லேயுமே சமையல் வேலை ஓடிட்டுருக்க அந்த மீன் டைமில் நம்ம சும்மா இல்லாமல் அடுத்த சமையலுக்கு தேவையான காய்கறிகளை கட் பண்ணி வைக்கிறது, மிக்சியில் அரைக்க வேண்டியதை அரைச்சி வைக்கிறது, தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டோம்னா அடுத்த சமையலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே கேஸ் ஸ்டவ் மேலே சின்னதாக இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுருங்க. ஏன்னா நாம் எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற கரண்டியை சமைக்கும்போது அங்கே இங்கேன்னு அவசரத்தில் கவுண்டர் டாப்பில் ஒரு ஒரு இடத்துலையும் வச்சுருவோம். சில சமயம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஸ்டவ் மேலேயுமே வச்சுருவோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த கரண்டி வச்ச இடத்த பார்த்தோம்னா அப்படியே அழுக்காக இருக்கும். அப்புறம் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுட்டோம்னா அந்த க்ளீன் பண்ணுற வேலை சுத்தமாக இருக்காது, எப்போவுமே கவுண்டர் டாப்புமே நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சமையல் முடிய முடிய சமைக்கிறதுக்கு நம்ம எடுத்த பொருளை எல்லாமே கவுண்டர் டாப்பில் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கிட்டே வருவேன். சமையலுக்கு முன்னாடி எப்படி நம்ம தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோமோ அது மாதிரி சமையல் மொத்தமாக முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்த பொருளை எடுத்த மாதிரியே கையோடு அந்தந்த இடத்துல வச்சுட்டோம்னா அந்த வேலையுமே நமக்கு ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போது வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. கோலா உருண்டை எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வாழைக்காய் தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் தேவையில்லாத பாத்திரம் கண்டிப்பாக ஒன்று ஏதாவது இருக்கும். அது எப்போவுமே சமைக்கும்போது கவுண்டர் டாப்பில் வச்சுக்கோங்க. தேவையில்லாத காய்கறி வேஸ்டெல்லாம் அந்த பவுலில் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கவுண்டர் டாப் அழுக்கே ஆகாது, எப்போவும் போல் க்ளீனாக இருக்கும். இப்போது இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து குட்டீஸ் இருக்கனால ஒரு வரமிளகா தான் எடுத்திருக்கேன். இது கூட தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. மசாலா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காயுமே நல்லா கையால் மசிச்சு விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த பேட்டர் வச்சு நம்ம கட்லெட்டுமே செய்யலாம். எப்பவும் போல் கட்லெட்க்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு தோசை டவாவில் போட்டு எடுத்தோம்னா சூப்பரான கட்லெட் ரெடி ஆகிடும். இந்த கோலா உருண்டை செய்கிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் எடுக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம், தயிர் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ்னு எல்லாத்துக்கூடையுமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோலா உருண்டை வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்க சாப்பாடு எல்லாத்தையுமே சின்ன சின்ன பாத்திரங்களில் மாற்றி வச்சுட்டு பெரிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே கையோட கழுவி வச்சுடுவேன். கொஞ்ச நேரம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம்னு போட்டுட்டோம்னா அது அப்படியே சேர்ந்து மலை போல் குமிஞ்சு நம்ம பார்க்கும்போது இவ்வளோ பாத்திரமான அது நமக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ விளக்கிட்டால் வேலை வந்து டக்குன்னு நமக்கு முடிஞ்சிடும். இன்னொன்று, நம்ம முடிஞ்ச வரைக்கும் சமைச்சிட்டு இருக்கும்போதே சைட் பை சைடாக சின்ன சின்ன பாத்திரங்களெல்லாம் கழுவிட்டோம்னா அதுக்கு நமக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும், வேலையுமே ரொம்பவே குறைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் சமையலுக்கு வீட்டில் இருக்க எல்லா பாத்திரத்தையும் எடுத்து யூஸ் பண்ணாமல் மினிமலான பாத்திரங்களை மட்டும் யூஸ் பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த பாத்திரங்களவே திரும்ப க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டோம்னா கழுவுறதுக்கு பாத்திரன்றது கம்மியாக தான் இருக்கும். பாத்திரம் கழுவுற டைமே நமக்கு ரொம்ப குறைஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாத்திரங்களை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாக வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டால் அது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஒரு ஈர துணி வச்சு கையோட கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாத்தையுமே லேசாக தொடச்சி விட்டுட்டோம்னா அடுத்த வேளை சமைக்க வரும்போது நமக்கு கவுண்டர் டாப் நீட்டாக இருக்கிறத பார்த்துட்டு நமக்கே மைண்டு ஃப்ரெஷ் ஆகி குயிக்காக ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வேலையுமே ரொம்ப குயிக்காக முடிச்சிடுவோம். அப்பப்போ இப்படி க்ளீன் பண்ணுறதுனால நைட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணுற வேலையுமே கடகடன்னு குயிக்காக ஈஸியாக முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறிகளை எல்லாமே அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் எல்லாத்தையுமே கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிடோமா சமைக்கும்போது அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சமையலுமே குயிக்காக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீக்குக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் பிளான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த பிளானை வந்து மண்டே பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் மதியம் இருக்க ஃப்ரீ டைமில் நான் அந்த வாரத்துக்கு தேவையான எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுடுவேன். ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது, அப்புறம் தேங்காய் எல்லாம் துருவி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் இஞ்சியில் தோல் எடுத்து வைக்கிறது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு சமையலுக்கு தேவையான பொருள் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சுப்பேன். சில காய்கறிகள்லாம் கட் பண்ண முடிஞ்சால் அதையும் கட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன். அப்புறம் புளி எல்லாத்தையுமே ஊற வச்சு நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுவேன். அது மார்னிங் எந்திரிச்சதுமே நமக்கு சமையல் செய்யும்போது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் வந்து நம்ம சமையலுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற மஞ்சப்பொடி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் அஞ்சரை பெட்டி, இது எல்லாத்தையுமே நம்ம கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்க ரேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சமையல் பண்ணும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது போலவே வீடு கூட்டும் போது அப்பப்போ நமக்கு கண்ணுக்கு தெரிகிற தூசி எல்லாமே நம்ம தட்டி விட்டுட்டோம்னா டீப் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி நமக்கு வேலைகள் வந்து ரொம்ப நேரம் இழுக்காது, குயிக்காகவும் முடிஞ்சிடும், ஈஸியாகவும் இருக்கும் வேலை பார்க்குறதுக்கு. டஸ்ட்பின்லாம் இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம அடிக்கடி டஸ்ட்பினை க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. நெக்ஸ்ட்டு சின்னதாக ஒரு சேவிங்ஸ் டிப் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத பொருள்களை எல்லாமே காசு போட்டு வாங்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சே அதெல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியும்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
அத்தியாவசியமாக இதை வாங்கி தான் ஆகணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பொருள்களை மட்டும் வாங்கிக்கோங்க. நான் இப்போ இந்த டிஷ்யூ பேப்பருக்கெலாம் தனியாக ஹோல்டர்னு எதுவுமே வாங்குறதில்ல. ஒவ்வொரு மாதமும் வாங்குகிற இந்த மாதிரி சோப்பு பாக்ஸ்லாம் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சுக்குவேன். இதனால் டிஷ்யூ பேப்பர் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி குட்டீஸ்க்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினாங்கன்னா அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து சிசர், லைட்ரு வைக்கிறதுக்கு, அப்புறம் ஸ்பூன் போட்டு வைக்கிறதுக்கு, குட்டீஸோட பென்சில், பேனா இந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி வைக்குவேன். இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அது க்ளீன் பண்ணுற வேலைன்றது பெருசாக இருக்காது. நெக்ஸ்ட் மந்த் வேறு ஒரு பாக்ஸ் வாங்கும்போது நம்ம அந்த டிஷ்யூ பேப்பரை மாற்றி வச்சுட்டோம்னா இந்த பாக்ஸை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே யூஸ் ஆகிற ஒரு முக்கியமான டிப் பற்றி தான் பேச போகிறேன். எப்போவுமே ஒரு ஒன் வீக்குக்கு என்ன சமையல் பண்ண போகிறோம்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சார்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுப்பேன். இப்போ ஜென்ரலாக ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் போகும்போதே அந்த வீக்குக்கு என்ன சமையல் பண்ணலாம்னு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான காய்கறிகளை மட்டுமே மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வருவேன். இதனால தேவையில்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா காய்கறியெல்லாம் வாங்கி நம்ம காசுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ ஒரு ஒரு நாளைக்கு நான் என்னென்ன லஞ்ச் பண்ண போகிறேன்னு அதை பிளான் பண்ணிவிட்டு பசங்க கிட்ட போய் சொல்லுவேன். சப்போஸ் அவங்களுக்கும் ஏதாவது அதில் சேஞ்ச் பண்ணணும்னா, அதாவது இன்றைக்கி சொரக்காய் கூட்டு வேணாம், அதுக்கு பதிலாக பொரியல் செய்யுங்க, அது நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிப்பேன். வியாழக்கிழமை எப்போவுமே வீட்டில் க்ளீனிங் வேலை இருக்கிறதுனால அன்னைக்கு மட்டுமே லஞ்ச் வந்து சிம்பிளாக ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் வந்து பிளான் பண்ணிக்குவேன். வைக்கிற குழம்புக்கு செட் ஆகிற மாதிரி நைட்டு டின்னருமே பிளான் பண்ணிப்பேன். சம்டைம்ஸ் வந்து நைட்டு நம்ம சப்பாத்தியும் குருமாவும் செஞ்சோம்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு அதவே யூஸ் பண்ணுற மாதிரி மாவும் குருமாவும் எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணி வச்சுப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த வீக் எங்கள் வீட்டில் வந்து லன்ச் மெனு என்னன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். திங்கக்கிழமை வந்து நம்ம ரசமும் வாழைக்காய் கோலா உருண்டையும் செஞ்சிட்டோம். செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கீ ரைஸும் மஷ்ரூம் கிரேவிக்கும் பிளான் பண்ணியிருக்கேன். புதன்கிழமை வந்து ஏதாவது ஒரு பயறு போட்டு புளிக்குழம்பும் பீர்க்கங்காய் கூட்டும். வியாழக்கிழமை வந்து புளி சாதம், வாழைப்பூ வடை, அது கூடவே ஏதாவது ஒரு துவையல், தேங்காய் துவையல் இல்லாட்டினா துவரம்பருப்பு துவையல் ஏதாவது செஞ்சுப்போம். அதே போல் ஃப்ரைடே வந்து சாம்பார், வெண்டைக்காய் பச்சடி. இதுதான் இந்த வீக்கோட மெனு. அதே மாதிரி குட்டீஸோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஜூஸ் வச்சுன்னா அடுத்த நாள் வந்து ஃப்ரூட்ஸ் வைப்பேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து ஏதாவது ஒரு பயறு, அப்புறம் அடுத்த நாள் வந்து ஸ்வீட் கார்ன், அப்புறம் இன்னொரு நாள் நட்ஸுன்னு வச்சுப்பேன். இதில் அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது கேட்டாங்கன்னா அந்த டே மட்டும் மாற்றிக்குவேன். இந்த லஞ்ச் மெனுவில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு கீரை வாரத்துக்கு சேர்த்துப்போம். இப்போ இந்த வாரம் வாங்கின வெஜிடபிள்ஸை அடுத்த வாரம் வாங்க மாட்டேன். அடுத்த வாரம் கேரட், பீட்ரூட், அப்புறம் பீன்ஸு இந்த மாதிரி அடுத்த வாரம் டோட்டலாக எல்லா காய்கறியுமே சேஞ்ச் பண்ணிவிடுவேன். இப்படி தான் நான் பிளான் பண்ணி லஞ்ச் மெனுவை ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்படி பிளான் பண்ணி நம்ம சமையல் பண்ணுறதுனால அடுத்த நாள் என்ன சமையல் பண்ண போகிறோன்ற கன்ஃபியூஷனும் இருக்காது, ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது. முதல் நாள் நைட்டே அடுத்த நாள் சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் எந்திரிச்சதுமே கடகடன்னு நம்ம சமையல் வேலையும் முடிச்சிடலாம். கிச்சன்லேருந்து வேலையுமே சீக்கிரம் முடிஞ்சிடும், நமக்கு டைமுமே ரொம்ப சேவ் ஆகும். இப்போ ஃபைனலாக ஒரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க எல்லாருமே இந்த துணி மடிக்கிற வேலைன்றது ரொம்ப பெரிய வேலையாக நினச்சிட்ருக்காங்க. சில பேர் எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காதுன்றாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அன்னன்னைக்கு துவைக்கிற துணியை சேர்த்து வைக்காமல் ஈஸியாக மடித்து வச்சுட்டிங்கன்னா அந்த வேலைன்றது நமக்கு ரொம்பவே ஈஸியாக பழகிடும். இப்போ நம்ம வீட்டில் பசங்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன துணிகளெல்லாம் மடிக்க சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே அவங்கவுங்க துணிகளை சின்ன சின்னதாகவே மடித்து வச்சுப்பாங்க. அதனால நமக்குமே அந்த வேலைகள்லாம் ரொம்பவே மிச்சமாகும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க டிப்ஸ் எல்லாமே பேசிக்கான டிப்ஸ் தான், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்ஸ் தான். ஆனால் இந்த டிப்ஸை எத்தனை பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்மள சில பேர் இதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ஃபாலோ பண்ணும்போது முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கிச்சனில் நீங்கள் முழு நேரம் நிற்கிற மாதிரியும் இருக்காது, ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரியும் இருக்காது. உங்கள் டைம் ரொம்பவே மிச்சமாகும். உங்கள் டைமை இன்னும் வேறு வேலைகளுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணுறேன். பாய்.